தடவை திருமா நான் சொன்னார் பள்ளி சொல்லப்பட்டது என்று சொன்னாள் பாமு சொல்லப்பட்டவுடனே ஷைதான் இரண்டு காதுகளையும் பொத்தியவனாக பின் வாரக்கு வழியாக காற்றை வெளியாக்கியவனாக அந்த மாமுடைய சப்தத்தினுடைய காதில் விழுந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தினே ஷைதான் வேகமாக ஓடுகின்றான் பாமு சொல்லி முடிக்கப்பட்டதும் அந்த சைதான் மறுபடியும் பள்ளிக்கு வந்து விடுகின்றான் மறுபடியும் இங்கு காமத்து சொல்லப்படுகின்றது நீ காமத்து சொல்லப்படுகின்ற போது ஷைத்தான் இவ்வாறே ஓடுகின்றான் காமர் சொல்லி முடிக்கப்பட்ட உடன் சைதான் பள்ளிக்கு வந்துவிடுகின்றான் அங்கு ஒவ்வொரு பொலியாக எடுத்து வருகின்றான் எந்த விஷயத்தை யாபகம் செய்து இதை யாபகம் செய்து அதை யாபகம் செய்தார் கதை என்ன வியாபாரத்தை செய்தாய் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டி இருக்கின்றது யாரிடத்தில் நமக்கு வர வேண்டி இருக்கின்றது என்ன செலவுகளை செய்யலாம் வருமானத்திற்கு என்ன வழியை உண்டாக்கலாம் இது போன்ற உலகம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் சைதான் அந்த மனிதனுக்கு யாபகம் ஊக்குகின்றான் இதன் காரணமாகத்தான் ஒரு மனிதனுக்கு மறது ஏற்படுகின்றது எந்த அளவுக்கு மறந்துவிடுகிறான்னு சொன்னார் அதே பெருமானா சொல்லிக் காட்டுகின்றார்கள் அவன் தொழுகிறது மூன்று இறக்காதா அல்லது நான்கு இறக்காதா என்று தெரியாத அளவுக்கு செய்தான் அவனை மரத்தடித்து விடுகிறா என்பதாக பெருமானா செல்லல்வா உடையவர் செல்லும் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள்